கண்ணியமானவர்களே, ஏழ்மையில் தவித்து கொண்டிருந்த குடும்பத்தினரை ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக அல்லாஹ் மாற்றி வைத்த ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ரொம்பவும் ஏழ்மையில் இருக்கிறீங்க, ரொம்பவும் கடன் பட்டு இருக்கிறீங்க, இன்னும் ரொம்பவும் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறீங்க, இன்னும் நிறைய பண பிரச்சனையில் இருக்கிறீங்க. இப்படியெல்லாம் இருந்து இன்னும் எந்த விதமான செல்வ செழிப்பும் இல்லாமல், எந்த விதமான ரிசுக்கின் விசால தன்மையும் இல்லாமல், இன்னும் ரொம்பவும் நெருக்கடியாக ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சோதனைக்குள்ளே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு பதிவு உங்களுக்கானது தான். ஏன்னா ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு ஏழை ஒரு ஏழை குடும்பத்தினரை அல்லாஹ் மிகப்பெரிய பணக்காரர்களாக மாற்றி வைத்த ஒரு அமல். அந்த ஒரு ஏழை குடும்பத்தினர் செய்த ஒரு அமல் அவர்களை ஒரு மிகப்பெரிய, அவர்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் அவர்களை மிகப்பெரிய பணக்காரர்களாக மாற்றி வைத்தான். அது நடந்த நிகழ்வு, உண்மையான நிகழ்வு. அது என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு ஹஸ்ரத் ஒரு ஹஸ்ரத்தை சும்மா தன்னுடைய குடும்பத்தினருக்கு முடியலை, தன்னுடைய குடும்பத்தினருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஹஸ்ரத்தை கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஒரு வீட்டுக்கு ஓதுவதற்கு. அந்த ஹஸ்ரத்தும் போயிருக்காங்க. வீட்டில் போய் சிறிது நேரம் உட்காந்துருக்காங்க. மகரீபுடைய டயத்தில் தான் போயிருக்காங்க அந்த ஹஸ்ரத். மகரீபுடைய டயத்தில் போயிட்டு ஹஸ்ரத் அங்கே உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துருக்கும் பொழுது அந்த உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கல்ல, அவர்களினுடைய வீட்டில் தான் ஹஸ்ரத் உட்காந்துருக்காரு. அப்போ அவர்கள் ஓதுவதற்கு தண்ணீரையும் கொடுக்காம எதையுமே கொடுக்காம சும்மா ஹஸ்ரத்தை உட்கார வச்சதுனால ஹஸ்ரத் என்ன பண்ணிட்டாருன்னா, போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு மகரீபுடைய டைம் எப்போதுமே நம்ம வாக்கியா ஓதுவோமே அப்படின்னு சொல்லி வாக்கியாவுடைய வாக்கியாவை ஓத ஆரம்பிச்சிடுறாரு. வாக்கியா ஓத ஆரம்பித்து பிறகு வாக்கியாவும் ஓதி முடித்துடுறாரு. பிறகு இது போன்ற பத்து வாக்கியா ஓதிடுறார். பத்து வாக்கியா அப்படின்னு சொன்னால் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சூறா. அந்த பத்து வாக்கியா சூறாவை ஓதி முடிச்சிடுறார். ஓதி முடிச்சோன்னா அந்த குழந்தைக்கும் ஓதி முடிச்சுட்டு தண்ணீர் ஓதி கொடுத்துட்டு அந்த வீட்டை விட்டு புறப்படுறாரு ஹஸ்ரத். அடுத்த நாள் பார்த்தா அல்லாஹு தாலா அவர்களினுடைய வீட்டில் உடனடியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை நீக்கிட்டான். இன்னும் அவர்களுக்கு எதெல்லாம் பொருளாதார நெருக்கடி இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே அல்லாஹ் நீக்கிட்டான். இன்னும் அவர்களுக்கு எந்த விதமான வறுமையுமே இல்லாமல் அந்த அதிரடியாக பணக்காரர் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இவரெல்லாம் திடீர்னு வளர்ந்தவருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினராக அல்லாஹ் அவங்கள மாற்றிட்டான். இதுக்கான ரீசன் அந்த குடும்பத்தினருக்கே தெரியலை. எப்படி அல்லாஹ் நம்மளை இப்படி ஆக்குனா, எப்படி இப்படி கடன் அடைக்கப்பட்டுச்சு, எப்படி நம்மினுடைய பொருளாதார நெருக்கடியெல்லாம் நீக்கப்பட்டுச்சு, எப்படி நம்மினுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினரும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஹஸ்ரத்திட்ட போயிட்டே பேசி பார்க்குறாங்க. இது மாதிரி ஹஸ்ரத், நான் வந்தேன், என்னன்னே தெரில, அல்லாஹ் திடீர்னு எங்களுக்கு இவ்வளோ செல்வத்தை கொடுக்குறான், யார் யார் மூலமாகவோ நாங்கள் எடு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை தர்றான், நாங்கள் செய்கிற செயல்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை தர்றான், என்னன்னே தெரியல ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி அந்த ஹஸ்ரத்தில் சொல்கிறாங்க. அந்த ஹஸ்ரத் எப்போதுலேருந்து உங்களுக்கு இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க எக்ஸாக்டாக கரெக்டான டேட்டை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ஓத வந்துட்டு போனீங்களா ஹஸ்ரத், அடுத்த நாள்லேருந்து இது போன்ற நிகழ்வுகள் எங்களுடைய வீட்டில் இது போன்ற மாற்றங்கள் ந நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினரில் ஒருவர் சொல்கிறார். அப்போ ஹஸ்ரத் சொல்கிறாங்க, வேறு ஏதாவது வீட்டில் அமல்கள் எதுவும் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி ஹஸ்ரத் கேட்குறாங்க. அப்போ ஹஸ்ரத்தும் சில நேரம் யோசிக்கிறாங்க, நம்ம வந்த நேரத்தில் ஏதாவது அமல்கள் செஞ்சோமா அப்படின்னு யோசிக்கும்போது ஹஸ்ரத் சொல்கிறாரு, நான் இது போன்று வந்து சும்மா உட்காராமல் ஒரு பத்து வாக்கியா ஓதுனேன், பத்து வாக்கியா சூறாவை நான் ஓதுனேன், அதனின் பொருட்டால் தான் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செஞ்சுட்டான் போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதனின் காரணமாக தான் அல்லாஹ் என்னுடைய வீட்டில் பரக்கத்தை தர்றான் போல, தினந்தோறும் என்னுடைய குடும்பத்தினரை நான் வாக்கியா ஓத சொல்கிறேன் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான தீர்வை கண்டுபிடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ இதை தான் நாமும் நம்மினுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ திடீர்னு நம்ம ஏழைகளாக இருக்கிறோம், திடீர்னு பணக்காரர்களாக மாறணும், திடீர்னு நம்மினுடைய பொருளாதார நெருக்கடிகள் நீங்கணும், நம்மினுடைய கடன் பிரச்சனை நீக்கணும் நீங்கணும், இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் பரக்கத்து அதிகம் வரணும், இன்னும் வறுமை நீங்க வேண்டும் அப்படின்னா நம்ம அந்த சூறாவை தினம்தோறும் மகரிபுக்கு பின் ஓத வேண்டும். ஏன்னா நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நபி அவர்கள் சஹீஹுல் புகாரி இன்னும் திர்மிதி, அஹ்மத், இப்னு மாஜா ஆகிய பல கித்தாபுகளில் உண்மையாக இடம்பெற்றுள்ள ஒரு ஹதீஸ் என்னன்னா, யார் ஒருவர் மகரீப் தொழுகைக்கு பின் சூரா வாக்கியாவை ஓதுறாரோ அவர் மௌ மரணிக்கும் வரை, மௌத்தாகும் வரை வறுமை என்பது அவர் பக்கமே வராது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இன்னும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஐந்து பெண் குழந்தைங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு மரண தருவாயில் இருக்கிறாங்க, சக்கராத்தில் படுத்து கிடக்குறாங்க. அப்போ எல்லா சஹாபாக்களும் வந்து கேட்குறாங்க, அபூபக்கர் சித்திக் அவங்க கேட்குறாங்க, இப்னு மசூதே நீ அஞ்சு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கப்பா, அஞ்சு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, அஞ்சு பொம்பளை பிள்ளையும் கட்டி கொடுப்பதற்கு உன்கிட்ட பொருளாதாரமும் இல்லை, நான் பைத்துல் மால்லேருந்து உனக்கு சில பொற்காசுகள், ஆபரணங்கள், நகைகளை எடுத்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இப்னு மசூத் சொன்னாங்க, அதெல்லாம் விட ஒரு சிறந்த ஒன்றை ரசூலுல்லாஹ் எனக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க, அதை நான் என்னுடைய பிள்ளைகள் எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்துருக்கேன், அதை வச்சு என்னுடைய பிள்ளைகள் பிழைத்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி மரணம் அடைஞ்சிடுறாங்க. அப்படி அவங்க கற்றுக் கொடுத்தது என்னென்னா வாக்கியா. அந்த வாக்கியாவை ஓதிட்டு எல்லா செயல்களையுமே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள்கள் செய்வாங்க. அது அவர்கள் சொன்னது போன்றே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஐந்து மகள்களுமே மிக பெரும் பெரும் ராஜாக்கள், மிக மிக பெரும் பெரும் மன்னர்கள், மிஸ்ர் இன்னும் யமன் இது போன்ற பெரும் பெரும் மன்னர்களினுடைய மனைவியாக மாறினாங்க. மனைவிகளாக அல்லாஹ் ஆக்கி வச்சான். அதன் காரணம் என்ன அப்படின்னா இந்த சூரா வாக்கியா தான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் அந்த சூரா வாக்கியாவை மகரிபுக்கு பின் உங்களுடைய வீடுகளில் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அல்லாஹு தாலா நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு பரக்கத்தை செல்வத்தில் இன்னும் ரிசுக்கில் அல்லாஹ் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த ஒரு சூறாவை எப்போது ஓதணும், எப்படி செய்யணும் இந்த ஒரு அமலை அப்படின்னு கேட்டால், தினம்தோறும் நீங்கள் மகரிப் தொழுத பின்பு சும்மா உட்காந்து ஒரே ஒரு வாக்கியா தினம்தோறும் ஓதிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு மூன்றே நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை நீக்கி தருவான், உங்களுடைய கடனை நீக்கிடுவான், உங்களுடைய வறுமை பிரச்சனையை நீக்கிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த வாக்கியா சூறா எனக்கு அரபி தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் அந்த வாக்கியா சூறாவினுடைய அரபி தமிழ் இன்னும் பொருளோட நான் பின் பண்ணி வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்தாவது தினம்தோறும் இந்த வாக்கியா சூறாவை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தொழுகையில் மகரிப் தொழுகை முடித்த பிறகு இந்த ஒரு வாக்கியா சூறாவை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் மேல் அல்லாஹ் எப்படி ஒரு குடும்பத்தாரை ஒரு ஏழ்மை குடும்பத்தாரை பணக்காரராக மாற்றினானோ அதுபோன்று உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா ஒரு செல்வந்தர்களாக இன்னும் பணக்காரர்களாக அல்லாஹ் மாற்றி வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில் அவர்களினுடைய ரிசுக்கில் இன்னும் பொருளாதாரத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.